Welcome to Lanka Today news. இது இன்றைய உலக செய்திகளின் தொகுப்பு. முதலில் தலைப்புச் செய்திகள். ஆக்கிரமிப்பு இஸ்ரேலின் ட்ரோன் தாக்குதல், இராணுவ அதிகாரிகள் பலி. பாலஸ்தீனை அங்கீகரிக்க மாட்டோம், ஜெர்மனியின் சான்சலர். இந்தியாவுக்கான ஐம்பது சதவீத வரி இன்று முதல் அமுலுக்கு. பயிற்சியின் போது ஹெலிகாப்டர் தரையில் விழுந்து விபத்துக்குள்ளாகி மூன்று பேர் பலி. சீனா மீதான வரிகளை குறைக்குமாறு கனடிய அரசாங்கத்திடம் கோரிக்கை. விளாடிமிர் புடின் உட்பட சீனாவில் ஒன்று கூடும் உலகத் தலைவர்கள், ட்ரம்புக்கு புதிய நெருக்கடி. சரியான நேரத்தில் இந்தியா எச்சரித்ததால் அண்டை நாட்டில் காப்பாற்றப்பட்ட ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் மக்கள். விஜயின் கருத்துக்கு பதிலடி கொடுத்த விஜித ஹேரத். பில்லியன்கள் அல்ல, டிரில்லியன் டாலர்களை கஜானாவில் சேர்த்துள்ளோம், ட்ரம்ப் பெருமிதம். இந்திய பெருங்கடலில் விழுந்த ஸ்டார்ஷிப் சோதனை வெற்றி என அறிவித்த ஸ்பேஸ் எக்ஸ். இனி விரிவான செய்திகள். பலஸ்தீனை ஒரு சுதந்திர நாடாக ஜெர்மனி அங்கீகரிக்காது என ஜெர்மனியின் சான்சலர் பிரிட்ரிக் மெர்ஸ் தெரிவித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றன. கனடிய பிரதமர் மார்க் கார்னியுடன் இணைந்து செய்தியாளர் சந்திப்பின் போதே அவர் இந்த விடயத்தை வெளியிட்டிருக்கின்றார். கனடா, பிரான்ஸ், பிரித்தானியா மற்றும் ஆஸ்திரேலியா ஆகிய நாடுகள் அடுத்த மாதம் நடைபெறும் ஐநா பொது சபையில் பாலஸ்தீனை ஒரு சுதந்திர நாடாக அங்கீகரிப்பதாக ஏற்கனவே அறிவித்திருக்கின்றன. இருப்பினும் நேற்று நடைபெற்ற கூட்டு செய்தியாளர் சந்திப்பில் பலஸ்தீன் தனது நாடு முன்வைத்த நிபந்தனைகளை இன்னும் முன்வைக்காததால் அதை ஒரு சுதந்திர நாடாக அங்கீகரிக்க முடியாது என்று ஜெர்மன் சான்சலர் பிரிட்ரிக் மெர்ஸ் கூறியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இங்கிலாந்தின் நடுவானில் பறந்து கொண்டிருந்த போது திடீரென விமானியின் கட்டுப்பாட்டை இழந்த ஹெலிகாப்டர் வென்ட்னோர் பகுதியில் தரையில் விழுந்து விபத்துக்குள்ளானதில் மூன்று பேர் உயிரிழந்ததுடன் எஞ்சிய ஒருவர் படுகாயமடைந்திருக்கின்றார். இது தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், ஐஸ்லி ஆஃப் ஒயிட் தீவின் சன்டவுன் விமான நிலையத்திலிருந்து நேற்று காலை தனியார் நிறுவனத்துக்கு சொந்தமான ராபின்சன் ஆர் நாற்பத்தி நான்கு ரக ஹெலிகாப்டர் வழக்கமான பயிற்சிக்காக புறப்பட்டிருக்கின்றது. அந்த ஹெலிகாப்டரில் நான்கு பேர் பயணித்திருக்கின்றனர். குறித்த விபத்து இதன் போதே ஏற்பட்டிருக்கின்றது. தகவல் அறிந்து விரைந்து சென்ற மீட்புக் குழுவினர் படுகாயமடைந்தவரை மீட்டு சவுத் ஆம்டன் நகரில் உள்ள மருத்துவமனையில் சிகிச்சைக்கு அனுமதித்திருக்கின்றனர். அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. ஹெலிகாப்டர் விபத்துக்கான காரணம் குறித்து அதிகாரிகள் விசாரணை நடத்தி வருகின்றனர். அமெரிக்காவில் இறக்குமதி செய்யப்படும் இந்திய பொருட்களுக்கு விதித்த ஐம்பது சதவீத வரி இன்று முதல் அமுல்படுத்தப்பட உள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் இந்திய பொருட்களுக்கான வரிகளை ஐம்பது சதவீதமாக உயர்த்துவதாக அறிவித்ததை தொடர்ந்து இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு கூடுதல் வரிகளை அமுல்படுத்துவதற்கான வரைவு அறிவிப்பை அமெரிக்க சுங்கம் மற்றும் எல்லை பாதுகாப்புத்துறை வெளியிட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
அமுலாக உள்ள இந்த வரைவு அறிவிப்பில் நிர்வாக உத்தரவுக்கு ஏற்ப அமெரிக்காவின் இணக்கமான கட்டண அட்டவணையை மாற்றியமைக்க உள்நாட்டு பாதுகாப்பு செயலாளர் முடிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. புதிய வரிகள் இன்று நள்ளிரவு பன்னிரண்டு மணி முதல் அமுலுக்கு வரும் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் இன்று முதல் அமுலுக்கு வரும் இந்திய பொருட்கள் மீதான அமெரிக்காவின் ஐம்பது சதவீத வரி குறித்து பேசிய இந்திய பிரதமர் மோடி, எவ்வளவு அழுத்தம் வந்தாலும் அதை தாங்கும் வலிமையை நாங்கள் தொடர்ந்து அதிகரிப்போம் என்றும் குறிப்பிட்டுள்ளார். சிரியா தலைநகரில் ஆக்கிரமிப்பு இஸ்ரேல் நடத்திய ட்ரோன் தாக்குதல்களில் அந்த நாட்டின் இராணுவத்தைச் சேர்ந்த ஆறு வீரர்கள் கொல்லப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. சிரியாவின் தலைநகர் டமஸ்கஸில் தெற்கில் அமைந்துள்ள கிஸ்வா நகரத்தில் இஸ்ரேல் ட்ரோன்கள் மூலம் தாக்குதல் நடத்தியிருக்கின்றது. இந்த தாக்குதல்களில் சிரிய இராணுவத்தைச் சேர்ந்த ஆறு பேர் கொல்லப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த சம்பவத்தில் ஏராளமானோர் படுகாயமடைந்த நிலையில் அவர்கள் அனைவரும் தற்பொழுது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். மேலும் இதுகுறித்து இஸ்ரேல் இராணுவம் இதுவரையில் எந்தவொரு கருத்தையும் தெரிவிக்கவில்லை என கூறப்படுகின்றது. முன்னதாக சிரியாவின் முன்னாள் அதிபர் பஷார் அல் அசாத்தின் ஆட்சி கவிழ்க்கப்பட்டு இடைக்கால அரசு அமைந்தது முதல் அந்த நாட்டின் மீது இஸ்ரேல் தொடர் தாக்குதல்களை நடத்தி வருகின்றது. கடந்த சில வாரங்களுக்கு முன்பு சிரியாவின் அரசு படைகளுக்கும் ட்ரூஸ் இன குழுக்களுக்கும் இடையில் கடுமையான மோதல்கள் தொடங்கியது. இதில் ட்ரூஸ் படைகளுக்கு ஆதரவாக களமிறங்கிய இஸ்ரேல் சிரியா மீது கடுமையான தாக்குதல்களை நடத்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. கச்சதீவின் உரிமை தொடர்பாக இந்திய மத்திய அரசாலோ அல்லது இராஜதந்திர வழிகள் மூலமாகவோ எந்த மாற்றமும் ஏற்படவில்லை என்று வெளியுறவு அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்திருக்கின்றார். இன்று நடைபெற்ற அமைச்சரவை கூட்டத்திற்கு பின்னைய ஊடகவியலாளர் சந்திப்பில் உரையாற்றும் போதே அமைச்சர் இந்த கருத்தை வெளியிட்டுள்ளார். இந்திய நடிகரும் அரசியல்வாதியுமான விஜய் சமீபத்திய அரசியல் மாநாட்டின் போது கச்சத்தீவு குறித்து கருத்து தெரிவித்ததை அடுத்து இந்த பிரச்சினை கவனத்தை ஈர்த்து இது பரவலான விவாதத்தை தூண்டியிருக்கின்றது. எதிர்நிலையில் இதுபோன்ற கருத்துக்கள் வெறும் அரசியல் சொல்லாட்சி மட்டுமே என்றும் அவை எந்த அதிகாரப்பூர்வ பொருத்தத்தையும் கொண்டிருக்கவில்லை என்றும் குறிப்பிட்டுள்ளார். கச்சத்தீவு இலங்கைக்கு சொந்தமானது. அது இலங்கை பிரதேசம், அது ஒருபோதும் மாறாது. தென்னிந்தியாவில் தற்பொழுது தேர்தல்கள் நடந்து வருகின்றன. மேலும் வேட்பாளர்கள் வாக்குகளை பெறுவதற்காக பல்வேறு அறிக்கைகளை வெளியிடுகிறார்கள். ஆகவே இது முதல் முறை அல்ல. தேர்தல் மேடைகளில் இதற்கு முன்பும் இது போன்ற கூற்றுக்கள் கூறப்பட்டுள்ளன. ஆனால் அந்த அறிக்கைகள் எதுவும் எந்த மாற்றத்துக்கும் வழிவகுக்கவில்லை. பிரச்சார கூட்டத்தின் போது விஜய் தனது கருத்தை தெரிவித்தார். அதை பெரிதாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. மத்திய அரசிடமிருந்தோ அல்லது இராஜதந்திர ரீதியாகவோ எந்த மாற்றமும் இல்லை. எனவே நேற்று, இன்று, நாளை கச்சத்தீவு இலங்கையின் ஒரு பகுதியாகவே உள்ளது என்றும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார்.
இந்தியாவில் பருவமழை கொட்டி தீர்த்ததால் நதிகள் பெருக்கெடுத்து ஓட அணைகள் நிரம்பும் நிலை உருவாகியிருக்கின்றது. குறிப்பாக ராவி மற்றும் தாவி எனும் நதிகளில் பெருக்கெடுத்த வெள்ளம் காரணமாக அணைகளை திறக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டிருக்கின்றது. அந்த நதிகள் பாகிஸ்தானின் பஞ்சாப் மாகாணம் வழியாக செல்லும் நிலையில் அணைகள் திறக்கப்பட்டால் நதிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு ஊருக்குள் தண்ணீர் புக வாய்ப்பிருக்கின்றது. இந்த நிலையில் இந்தியா பெருவெள்ள அபாயம் குறித்து பாகிஸ்தான் அரசுக்கு திங்கள், செவ்வாய் மற்றும் புதன்கிழமைகளில் தூதரகம் வாயிலாக எச்சரித்துள்ளது. உடனடியாக பாகிஸ்தான் தேசிய பேரிடர் மேலாண்மை ஆணையம் பஞ்சாப் மாகாணத்தில் நதியோரம் வாழும் மக்களை வெளியேற்றும் உத்தரவுகளை பிறப்பித்திருக்கின்றது. புதன்கிழமை நிலவரப்படி இராணுவ உதவியுடன் நதியோரமாக அமைந்துள்ள நூற்றுக்கணக்கான கிராமங்களிலிருந்து ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் பேர் பாதுகாப்பான இடங்களுக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளார்கள். ஜூன் மாதம் முதல் பாகிஸ்தானில் பெய்து வரும் பருவமழையால் நதிகளில் பெருவெள்ளம் ஏற்பட்டு அதன் காரணமாக சுமார் எண்ணூற்றி இரண்டு பேர் உயிரிழந்துள்ள நிலையில் இந்தியாவின் எச்சரிக்கையால் பெரும் உயிரிழப்பு தவிர்க்கப்பட்டிருக்கின்றது. ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனம் தனது ஸ்டார்ஷிப் ராக்கெட் சோதனையை வெற்றிகரமாக முடித்ததாக அறிவித்திருக்கின்றது. இந்த சோதனை நேற்று டெக்சாஸ் மாகாணத்திலுள்ள ஸ்டார்பேஸ் தளத்தில் நடைபெற்றுள்ளது. ராக்கெட் இரண்டு பகுதிகளாக பிரிந்து திட்டமிட்டவாறு கடலில் விழுந்திருக்கின்றது. சூப்பர் ஹெவி என்ற முதல் பகுதி கல்ஃப் ஆஃப் மெக்சிகோவில் கட்டுப்பாட்டுடன் விழுந்திருக்கின்றது. ஸ்டார்ஷிப் என்ற மேல் பகுதி இந்திய பெருங்கடலில் விழுந்திருக்கின்றது. உலகின் முதல் முழுமையாக மீண்டும் பயன்படுத்தக்கூடிய சூப்பர் ஹெவி லான்ச் சிஸ்டமை உருவாக்கும் முயற்சியில் முன்னேற்றம் காண்பதே இந்த சோதனையின் முக்கிய நோக்கமாகும். சூப்பர் ஹெவி பூஸ்டர் லிஃப்ட் ஆஃப்க்கு பிறகு சீராக பிரிந்து டீசென்ட் மெனுவர், ஃபிளிப் பர்ன் ஆகியவற்றை செய்து திட்டமிட்ட இடத்தில் விழுந்திருக்கின்றது. இது பூஸ்டரை டவரில் பிடிக்கும் எதிர்கால முயற்சிக்கான அடிப்படை பயிற்சி என ஸ்பேஸ் எக்ஸ் தெரிவித்திருக்கின்றது. ஸ்பேஸ் எக்ஸ் மேல் பகுதி ஸ்டார்லிங்க் சட்டலைட் டெப்ளாய்மெண்டை சிமுலேஷன் செய்து நியர் ஆர்பிட்டல் உயரத்திற்கு சென்றிருக்கின்றது. இது ஸ்பேஸ் எக்ஸின் சட்டலைட் விநியோக திறனை சோதிக்க உதவியிருக்கின்றது. இரு பகுதிகளும் திட்டமிட்டவாறு கடலில் விழுந்த நிலையில் ஸ்பேஸ் எக்ஸ் இதை மிக பாரிய வெற்றி என தெரிவித்திருக்கின்றது. சீனா மீதான வரிகளை குறைக்குமாறு கனடிய அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. சஸ்காட்சுவான் முதலமைச்சர் ஸ்காட் மோ இந்த கோரிக்கையை சீன அரசாங்கத்திடம் முன்வைத்திருக்கின்றார். மோ அடுத்த வாரம் சீனாவுக்கு பயணம் மேற்கொள்ள உள்ள நிலையில் அவர் இந்த விடயத்தை தெரிவித்திருக்கின்றார். கனடா அரசு பெய்ஜிங்குக்கு விதித்துள்ள நூறு சதவீத மின்சார வாகன வரியை நீக்க வேண்டும் என வலியுறுத்தியிருக்கின்றார். ஆனால் கனடா அமெரிக்கா ஐக்கிய நாடுகளுடன் நல்ல உறவை பராமரிப்பதை உறுதி செய்ய வேண்டும் என்ற முக்கியமான நிபந்தனையை அவர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். மின்சார வாகன வரியை நீக்குவதற்கு ஏற்படும் நேரடி மற்றும் மறைமுக செலவுகளை சமநிலைப்படுத்த வேண்டும் எனவும் மேலும் தெரிவித்திருக்கின்றார். ஏனெனில் எங்கள் மிகப்பெரிய கனோலா சந்தை இன்னும் அமெரிக்காவாகவே உள்ளது என மோ குறிப்பிட்டுள்ளார். சீனா கனடிய கனோலா விதைகளுக்கு எழுபத்தி ஆறு சதவீத வரியை விதித்துள்ள நிலையில் இது கனடாவின் மற்றும் சஸ்காச்சுவானின் மிக மதிப்புமிக்க பயிர்களில் ஒன்றின் மதிப்பை மில்லியன் கணக்கில் குறைத்துள்ளது என தெரிவித்திருக்கின்றார்.
கனடாவின் நூறு சதவீத மின்சார வாகன வரிக்கு பதிலடியாக சீனா கனோலா விதைகள் மீது வரி விதித்ததாக கருதப்படுகிறது. மேலும் கனோலா எண்ணெய் மற்றும் உணவு தயாரிப்புகளுக்கு நூறு சதவீத வரியையும் சீனா விதித்திருக்கின்றது. கனடா உள்நாட்டு முதலீடுகளை பாதுகாக்கும் வகையில் மின்சார வாகனங்களுக்கு வரி விதித்ததாக நியாயப்படுத்தியிருக்கிறது. கனோலா தொழில் கடந்த ஆண்டு கனடாவின் பொருளாதாரத்தில் நாற்பத்தி மூன்று பில்லியன் டாலர்களை பங்களித்து இரண்டு லட்சம் பேருக்கு வேலைவாய்ப்பை வழங்கியிருக்கிறது. ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்கும் நாடுகளில் அந்த நாட்டுக்கு பொருளாதார வளம் சேருகிறது என்றும் அது உக்ரைனுக்கு எதிரான போரை ஊக்குவிக்கிறது என்றும் அமெரிக்கா கூறி வருகிறது. இதன் ஒரு பகுதியாக ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்கியதற்கு எதிரான நடவடிக்கையாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தலைமையிலான அரசு இந்தியா மீது வரிகளை விதித்து வருகிறது. இதன்படி இருபத்தி ஐந்து சதவீத கூடுதல் வரி உட்பட மொத்தம் ஐம்பது சதவீத வரியானது இந்திய பொருட்கள் மீது விதிக்கப்படும் என ட்ரம்ப் அரசு தெரிவித்திருந்தது. இந்திய இறக்குமதி பொருட்கள் மீது விதிக்கப்படும் இருபத்தி ஐந்து சதவீத கூடுதல் வரி தொடர்பான நோட்டீஸ் ஒன்றையும் அமெரிக்கா நேற்று பிறப்பித்திருந்தது. இந்த நடைமுறை இன்று அதிகாலை பன்னிரண்டு மணி முதல் நடைமுறைக்கு வந்திருக்கின்றது. இதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு ஒன்றை ட்ரம்ப் நிர்வாகம் நேற்று பிறப்பித்திருக்கின்றது. இதன்படி இந்திய இறக்குமதி பொருட்களுக்கு இருபத்தி ஐந்து சதவீத கூடுதல் வரி விதிக்கப்படும். அந்த அறிவிப்பில் ரஷ்யாவால் அமெரிக்காவுக்கு விடப்பட்ட அச்சுறுத்தல்களுக்கு பதிலடியாக புதிய வரி விதிப்புகள் அமுல்படுத்தப்படும். இந்த கொள்கையின் ஒரு பகுதியாக இந்தியாவுக்கு இந்த வரி விதிக்கப்படுகிறது என தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் அமெரிக்காவுக்கு கிடைக்கும் வருவாய் பற்றிய செய்தியாளர் கேள்விக்கு பதிலாக ட்ரம்ப் கூறும்பொழுது, நாங்கள் England, China, Indonesia, Vietnam, Philippines, Japan, தென்கொரியா மற்றும் ஐரோப்பிய யூனியனைச் சேர்ந்த நாடுகளுடன் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த வர்த்தக ஒப்பந்தங்களை மேற்கொண்டிருக்கின்றோம். அதனால் வெளிநாடுகள் பில்லியன்கள் அல்ல ட்ரில்லியன்கள் டாலர்களை எங்களுடைய கஜானாவுக்கு கொண்டு வந்து சேர்த்துள்ளன என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். அவர் அதற்கு முன்பு ட்ரூத் சோசியலில் வெளியிட்ட செய்தியில், இந்தியா எங்களுடைய நட்பு நாடு என்ற போதிலும் அவர்களுடைய வரி விதிப்பு அதிக அளவில் காணப்படுகின்றது. அது உலகிலேயே மிக அதிகம். வேறு எந்த நாட்டையும் விட நிதி சாராத வர்த்தக தடைகளை இந்தியா கொண்டுள்ளது என்றும் குற்றச்சாட்டாக பதிவிட்டிருக்கின்றார். ரஷ்யாவுடன் சேர்ந்து அதிக அளவில் இராணுவ தளவாடங்களையும் அவர்கள் வாங்கி வருகின்றனர் என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றார். சீனாவில் அடுத்த வாரம் முன்னெடுக்கப்படவிருக்கும் சாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பு உச்சி மாநாட்டில் இருபதுக்கும் மேற்பட்ட உலக தலைவர்கள் கலந்து கொள்ள இருப்பதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றது. அமெரிக்க ஜனாதிபதியாக டொனால்ட் ட்ரம்ப் ஆட்சிக்கு வந்த பின்னர் அமெரிக்காவுடன் வர்த்தகத்தில் ஈடுபடும் அனைத்து நாடுகளும் புதிய கூடுதல் வரிகளால் மிரட்டப்படும் நிலையில் உலகளாவிய தெற்கு ஒற்றுமையின் வலிமையை அறிவிக்கும் நிகழ்வாக இந்த மாநாடு இருக்கும் என்றே கூறப்படுகிறது. இந்த உச்சி மாநாட்டில் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புதினை தவிர்த்து மத்திய ஆசியா, மத்திய கிழக்கு, தெற்காசியா மற்றும் தென்கிழக்கு ஆசியாவைச் சேர்ந்த தலைவர்கள் அழைக்கப்பட்டுள்ளனர். ஆகஸ்ட் முப்பத்தி ஓராம் திகதி முதல் செப்டம்பர் முதலாம் திகதி வரை வடக்கு துறைமுக நகரமான தியான்ஜினில் உள்ள இந்த உச்சி மாநாடு நடைபெற இருக்கின்றது.
ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு இந்தியாவின் பிரதமர் நரேந்திர மோடியும் சீனா செல்லவிருக்கின்றார். கடந்த ஆண்டு ரஷ்யாவின் கசானில் நடந்த பிரிக்ஸ் உச்சி மாநாட்டில் மோடி கடைசியாக ஜி மற்றும் புடினுடன் ஒரே மேடையை பகிர்ந்து கொண்டார். இதனிடையே சீனா மற்றும் இந்தியாவுடன் முத்தரப்பு பேச்சுவார்த்தைகள் விரைவில் நடைபெறும் என்று ரஷ்யா நம்புவதாக டெல்லியில் உள்ள ரஷ்ய தூதரக அதிகாரிகள் கடந்த வாரம் தெரிவித்திருந்தனர். ஆனால் ஜனவரி முதல் சீனா, ஈரான், ரஷ்யா மற்றும் தற்பொழுது இந்தியா மீது ட்ரம்ப் நிர்வாகம் திணித்துள்ள வரிகள் எதிர்பார்த்த விளைவை ஏற்படுத்தவில்லை என்பதை வெளிப்படுத்த இந்த உச்சி மாநாட்டை ஒரு வாய்ப்பாக பயன்படுத்த சீன ஜனாதிபதி ஜி ஜின்பிங் விரும்புவதாக நிபுணர் ஒருவர் குறிப்பிட்டுள்ளார். இருப்பினும் இரண்டாயிரத்தி ஒன்றில் தொடங்கப்பட்ட இந்த சாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பு இதுவரை குறிப்பிடத்தக்க செயல்பாடுகளை எதையும் முன்னெடுக்கவில்லை என்ற விமர்சனமும் முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. இந்தியா மற்றும் பாகிஸ்தான் விவகாரத்தில் ஜூன் மாதம் முன்னெடுக்கப்பட்ட எஸ்சிஓ பாதுகாப்பு அமைச்சர்களின் கூட்டத்தில் ஒருமித்த கருத்து எட்டவில்லை என்பதுடன் கூட்டு அறிக்கையில் ஜம்முவில் சுற்றுலா பயணிகள் மீதான தாக்குதல் தொடர்பில் குறிப்பிடுவதையும் தவிர்த்திருக்கின்றது. அது மட்டுமன்றி ஈரான் மீதான இஸ்ரேலிய தாக்குதலுக்கு எஸ்சிஓவின் கண்டனத்தில் சேர இந்தியாவும் மறுத்துவிட்டது. எஸ்சிஓ மாநாட்டில் எதிர்பார்க்கப்படும் கொள்கை அறிவிப்புகள் இல்லாவிட்டாலும் உலகளாவிய தெற்கு நாடுகளுக்கு இந்த அமைப்பின் ஈர்ப்பை குறைத்து மதிப்பிடக்கூடாது என்று நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். இதனிடையே மாநாடு முடித்து பிரதமர் மோடி உடனடியாக இந்தியா திரும்புவார் என எதிர்பார்க்கும் நிலையில் வார இறுதியில் பெய்ஜிங்கில் நடைபெறும் இரண்டாம் உலகப் போரின் இராணுவ அணிவகுப்பில் கலந்து கொள்ளும் பொருட்டு ஜனாதிபதி புடின் சீனாவில் தங்குவார் என்றே கூறப்படுகிறது.